வணக்கம். இயேசுவோட வம்சாவளின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது பெரிய பெரிய ராஜாக்கள் தான். ஆனா அவங்கள சிலர் ஒரு சிம்மாசனம் கூட இல்லாம ஒரு அந்நிய தேசத்துல கைதிகளா பிறந்தாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு அவங்களோட ஆச்சரியமான உண்மை கதையை நாம தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ பாபிலோனிய நாடு கடத்தல் அப்படின்னு கேட்டோன்னே நம்ம மனசுக்கு என்ன வரும்? சங்கிலியால கட்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுற அடிமைகள், இந்த மாதிரி ஒரு காட்சி தானே? ஆனா ஒரு நிமிஷம், தொல்பொருள் ஆராய்ச்சி சொல்ற கதை நாம நினைக்கிறதுக்கு எக்தம் ஆப்போசிட்டா இருக்கு.
ஆமா, தொல்லியல் சான்றுகள் படி பார்த்தா இந்த கதை வெறும் துன்பத்தை பத்தினது மட்டும் இல்ல, அது பாதுகாப்பையும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தனிப்பட்ட தகுதியையும் பத்தின கதை.
சரி, நாம இந்த கதைக்குள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஜியாகிராஃபி லெசன். ஒரு முக்கியமான விஷயத்த நாம தெளிவுபடுத்திக்கணும். இந்த நாடு கடத்தப்பட்ட அரச குடும்பம் எங்க வாழ்ந்தாங்க தெரியுமா? நிறைய பேர் நினைக்கிற மாதிரி பெர்ஷியா, அதாவது இன்னைக்கு இருக்கிற ஈரான்ல இல்ல. அவங்க இருந்தது பாபிலோன்ல, அதாவது இப்போதே ஈராக்ல. இது ஏதோ சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம், ஆனா இந்த கதையோட போக்கையே புரிஞ்சுக்க இது ரொம்ப முக்கியம்.
அப்போ ஒரு அந்நிய தேசத்துல சொந்த ராஜ்யம் இல்லாம இளவரசர்களா வாழ்றதுன்னா அது எப்படி இருந்திருக்கும்? வாங்க, அவங்களோட உண்மையான நிலை என்னன்னு பார்க்கலாம்.
அவங்களோட கதையை தெரிஞ்சுக்கிறதுக்கான திறவுகோல் அவங்க கையில மாட்டியிருந்த சங்கிலிகள்ல இல்ல, ஆனா பாபிலோனோட இடிபாடுகள்ல இருந்து தோண்டி எடுத்த களிமண் மாத்திரைகள்ல பொறிக்கப்பட்டிருக்கு.
இதுங்க ஏதோ சாதாரண களிமண் மாத்திரைகள் கிடையாது. இத நாம அரசர் யோயாக்கீனோட ரேஷன் கார்டுனே சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும்னா இது பாபிலோனிய பேரரசோட ஒரு அஃபீஷியல் பேரோல் ரெக்கார்ட் மாதிரி.
இந்த மாத்திரைகள் கிட்டத்தட்ட கிமு 592ஆம் வருஷத்தை சேர்ந்தது. இது வெறும் பானை ஓட்டு துண்டுகள் இல்ல. இது யூதேயாவோட அரசு குடும்பத்துக்கு எண்ணெயில இருந்து உணவு வரைக்கும் என்னென்ன பொருட்கள் கொடுக்கப்பட்டுச்சுன்னு ரொம்ப துல்லியமா பதிவு செஞ்ச அதிகாரப்பூர்வ அரசாங்க பதிவுகள். அப்போ இந்த மாத்திரைகள் நமக்கு என்ன சொல்லுது? அரசர் யோயாக்கீனும் அவரோட 5 மகன்களும் பாபிலோன்ல இருந்தது உண்மைதான். அவங்களுக்கு அரசாங்கமே உணவுப் பொருட்களை கொடுத்திருக்குன்னு இது உறுதிப்படுத்துது. அதாவது அவங்க அடிமைப்படுத்தப்படல, மாறா அந்த பேரரசால பராமரிக்கப்பட்ட மதிப்புமிக்க கைதிகளா இருந்திருக்காங்க.
சரி, அவங்க அடிமைகள் இல்லன்னா அப்போ அவங்க யாரு? அவங்களோட ஸ்டேட்டஸ் என்ன?
அதுக்கு சரியான வரலாற்று வார்த்தை பேரரசின் குடிமகன். இதை இன்னைக்கு நாம சொல்ற சிட்டிசன்ஷிப் மாதிரி நினைச்சுக்காதீங்க. இதுக்கு அர்த்தம் சில சட்ட உரிமைகளும் கடமைகளும் கொண்ட அரசாங்கத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு குடியிருப்பாளர்.
அப்போ அவங்களோட வாழ்க்கையில கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவங்க அடிமைகள் கிடையாது. கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சது, குழந்தை பெத்துக்க முடிஞ்சது, ஏன் சொத்துக்களை குத்தகைக்கு எடுக்கவும் ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடவும் முடிஞ்சது. ஆமா, அவங்க வரி கட்ட வேண்டியிருந்தது, அது உண்மைதான். ஆனா அடிமைத்தனத்தோட கொடூரத்தை ஒப்பிடும்போது இது முற்றிலும் வேறொரு வாழ்க்கை தானே.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இயேசுவோட வம்சாவளியில ரொம்ப முக்கியமான ரெண்டு பேர் பிறக்கறாங்க. அவங்க சிம்மாசனம் இல்லாத இளவரசர்கள்.
முதல்ல வர்றவர் செயல்தியேல். இவர் யாருன்னா இயேசுவோட பூட்டனின் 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 தாத்தா. தன்னோட ராஜ்யத்தை இழந்த ஒரு அரச குடும்பத்துல பிறந்தவர். இளவரசரா பிறந்தாலும் ஆள்றதுக்குன்னு ஒரு தேசம் இல்ல.
அவரே யூதேயாவை எப்பவுமே ஆட்சி செய்யல. ஆனா பாபிலோன்ல ஒரு ராஜவம்சத்தோட வாரிசா ஒரு உயர்தர யூத குடும்பத்துல வளர்க்கப்பட்டார். அதாவது அரசியல் அதிகாரம் இல்லாத அரச அந்தஸ்து. இதுதான் அவரோட வாழ்க்கை.
அவருக்கு அடுத்த தலைமுறையில அவரோட சட்டப்பூர்வ மகனான செருபாபேல் வர்றாரு. இவர் யாருன்னு கேட்டா இயேசுவோட பூட்டனின் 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 தாத்தா. அவரோட பேரே அவரோட கதையை சொல்லுது. செருபாபேல் அப்படின்னா பாபிலோனின் விதைன்னு அர்த்தம். அதாவது அந்நிய மண்ணுல விதைக்கப்பட்ட ஒரு ராஜவம்சத்தோட விதை.
பாருங்க, செருபாபேலோட வாழ்க்கை ஒரு அற்புதமான விஷயத்தை நமக்கு காட்டுது. நாடு கடத்தப்பட்டு பிறந்த யூதர்கள் வெறும் உயிர் படைக்க மட்டும் இல்ல, உங்களால அதிகாரத்தோட உச்சத்துக்கும் போக முடியும்னு இது நிரூபிக்குது.
அப்போ இந்த எல்லா ஆதாரங்களையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருது? இந்த காலவரிசை பாருங்க, கதையை எவ்வளவு அழகா தெளிவுபடுத்துதுன்னு. யோயாக்கின் தான் எருசலேம்ல பிறந்த கடைசி அரசன். அதுக்கப்புறம் அவரோட மகன் செயல்தியேல், பேரன் செருபாபேல் ரெண்டு பேருமே பாபிலோன்ல தான் பிறந்திருக்காங்க. இது ஒரு குடும்பத்தோட கதைய ஒரு வரலாற்று உண்மையா மாத்துது.
ஆக இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, தொல்பொருள் ஆராய்ச்சி பைபிளை ஆதரிக்கிறது மட்டும் இல்ல, அதுக்கு மேல அந்த கதைக்கு ஒரு ஆழத்தையும் உயிர் பிழைத்தல் மற்றும் பாரம்பரியத்தோட ஒரு புது பரிமாணத்தையும் கொடுக்குது.
மெசியா வெறும் ஆட்சி செஞ்ச ராஜாக்கள் கிட்ட இருந்து மட்டும் வரல, ஆனா நாடற்ற நிலையில பிறந்த இளவரசர்கள் கிட்ட இருந்து வந்தார். இது இந்த வம்சாவளிய பத்தின ஒரு ரொம்ப ஆழமான உண்மையை நமக்கு புரிய வைக்குது. இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.